அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வந்து பஞ்ச துவாரகா ஆலயங்களோட தொடர்ச்சியாக Kankroli dwarka பற்றி தான் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள இது உதய்பூரிலிருந்து சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. காங்க்ரோலி ஒரு சிறிய கிராமம். இங்குள்ள கிருஷ்ணனின் பெயர் துவாரகதீஷ். ஆலயம் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ராஜஸ்மந்த் என்ற ஏரியோட கரையில் அமைஞ்சிருக்குது. இந்த காங்க்ரோலி கிராமம் ஆரவள்ளி மலைத்தொடரால் வந்து சூழப்பட்டிருக்குது. இது திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் கூட இந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழி வந்து மிகவும் குறுகலாக இருக்குது. மற்ற வாகனங்கள் அங்கே கிட்டக்க போக முடியாது. அதனால் நாங்கள் ஷேர் ஆட்டோவில் தான் நாங்கள் போனோம். ஒரு நேரத்தில் ஒரு ஆட்டோ மட்டும்தான் போக முடியும். அந்த அளவுக்கு குறுகலாக இருந்தது பாதை. அந்த மெயின் என்ட்ரன்ஸில் எங்களை இறக்கி விட்டாங்க. புராணத்தின்படி இந்த சிலை வந்து ரொம்ப பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பண்டைய காலத்தில் திரேதா யுகத்தில் அம்பரீஷ் மன்னனால் வழிபடப்பட்டது. அதுக்கு பிறகு மதுராவில் மன்னர் விக்ரமாதித்தன் இதை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழுபதில் அவுரங்கசீப் படையெடுப்பின் போது இந்த கோயில் சிலைகளை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு எல்லா சிலைகளையுமே மாற்றுறாங்க. அதன்படி ஸ்ரீநாத்ஜி வந்து நாத நாத் துவாரகாவிலையும் துவாரகதீஷ் காங்க்ரோலிக்கும் மாற்றப்படுறாங்க. மகாராணா ராஜ் சிங் வந்து இந்த ராஜ் சமந்த்ன்ற ஒரு செயற்கை ஏரியை உருவாக்குறாரு. அந்த ஏரி கரையில் கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறில் இந்த ஆலயத்தை கட்டினார். மதுராவிலிருந்து பெறப்பட்ட இந்த மூல விக்கிரகம் இந்த ஆலயத்தில் வச்சு வழிபடப்படுது. வல்லபாச்சாரியாரின் பேரனான ஸ்ரீ பாலகிருஷ்ணாஜின்றவர் தான் இதுக்கான ஆயத்தங்களை செய்து இங்கே வச்சு நிறுவி வழிபட்டுட்டு வர்றாங்க. கோயிலோட நுழைவாயிலுக்கு அருகில் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. நிறைய நொறுக்கு தீனிகள், கடவுள் உருவங்கள் மற்றும் படங்கள் இதெல்லாம் வச்சு விற்பனை செய்கிறாங்க. செல்ஃபோன், கேமரா இதுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆலயத்தோட நுழைவாயிலில் ராஜஸ்தான் கட்டடப்பாணியில் அலங்கார வளைவு இருக்குது. ஆலயத்துக்குள்ளே வந்து பக்தர்கள் காத்திருக்கிறதுக்காக பெரிய ஹால் இருக்குது. அதாவது பெரிய முற்றம் அப்படின்னு சொல்லலாம். நாலாபுறமும் மாடங்கள் இருக்குது. கான்கிரீட் கூரை அமைஞ்சிருக்குது. படிக்கட்டில் ஏறி போய் தான் இறைவனை தரிசிக்கலாம். இந்த கோவிலோட கட்டடக்கலைக்கு வந்து ஹவேலி பாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மூன்று மாடி கொண்ட கோவில். பல வண்ண ஓவியங்களும் அலங்கார வளைவுகளும் இதில் இருக்குது. Kankroli dwarka கோயில் காலை ஏழு மணிக்கு திறந்து பதினோரு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. மாலையில் நாலு மணிக்கு திறந்து ஏழு மணி வரைக்கும் தரிசனம் இருக்கும். ஜன்மாஷ்டமி அன்னைக்கு இருவ இரவு முழுவதுமே ஆலயம் திறந்திருக்கும். பிரதான நுழைவாயில அடையிறதுக்கு பதினஞ்சு படிகள் இருக்குது. இது பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. தரிசனத்துக்காக சுமார் பதினஞ்சு நிமிடங்கள் காத்திருக்கும்படி எங்ககிட்ட சொன்னாங்க. இங்கே தரிசனம் வந்து ஷியாம்போக் தரிசனம் அப்படின்னு பேர். அதாவது அவர்கள் இறைவனை பூக்கள் மற்றும் அலங்காரங்களால் அலங்கரிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷங்க எடுத்துக்கிறாங்க. மீண்டும் தரிசனத்திற்காக ஐம்பத்தஞ்சு நிமிஷங்க அலோ அலோவ் பண்ணுறாங்க.
ஐம்பத்தைந்து நிமிட தரிசனத்துக்கு பிறகு மறுபடியும் பிரேக், அதாவது மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டு இறைவனை அலங்கரிக்கிறாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடக்குது. கோவிலின் அருகாமையிலிருந்தே நம்ம வந்து இந்த ராஜ் சமந்த் ஏரியை வந்து தரிசிக்கலாம். அது உண்மையிலே ரொம்ப ஒரு சுகமான அனுபவமாக இருந்தது. பறவைகளுக்கு அங்கே எல்லாருமே தீனி வாங்கி போடுறாங்க. போட் சர்வீஸும் இருக்குது. அந்த போட்டில் நம்ம ஏரியோட மறுகரைக்கு சென்றும் நம்ம வந்து பறவைகளை பார்வையிடலாம். பலர் வந்து இந்த ஏரிக்கரையில் அமர்ந்து இறைவனை தியானம் செய்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆலயம் வந்து மனதுக்கு மிகவும் சுத்தமாகவும் இதம் அளிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருக்குது. இங்கே போகும்பொழுது நமக்கு இனம் புரியாத அமைதி ஏற்படுறதை உணர முடியும். பதினைந்து நிமிட அலங்காரத்திற்கு பிறகு கோவில் திறக்கப்படுகின்றது. எல்லாருமே முண்டியடித்து மாடி ஏறி போய் பார்க்குறோம். இறைவனோட மூர்த்தி வந்து மிக சிறியது, அதாவது ஒரு அடி உயரம் தான் இருக்குது. அது மலர்களாலும் நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கோவிலில் தொடர்ந்து பஜனை பாடிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பிரசாதமாக இறைவனுக்கு படைக்கப்பட்ட பால் வந்து கொடுத்தாங்க. கோயில் கர்ப்பகிரகம் வந்து ஒரு சின்ன அறை போல் தோற்றமளிச்சது. அதுக்கு பக்கத்திலே சிறு சிறு அறைகளில் மற்ற கோயில் இருக்குது. அதில் ஒன்று ராதா மற்றும் கிருஷ்ண சிலையோட ஒரு கோவில் இருக்குது. அதுக்கு அடுத்து மயூரநாத்ஜி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. துவாரகதீஷுக்கு பல்வேறு ஆராத்திகள் நடத்தப்படுகின்றது. காலையில் மங்கள பாடல்கள் பாடப்படுது. அடுத்தது ஸ்ரிங்கர், அதுக்கு அடுத்தது குவால், அடுத்தது ராஜ்போக், அடுத்தது உத்தப்பன், அடுத்தது போக், அடுத்தது ஆர்த்தி, அடுத்தது சஹ்யான் என்று ஒவ்வொரு தரிசன நேரத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. இங்கு கொண்டாடக்கூடிய முக்கிய திருவிழாக்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா ஜன்மாஷ்டமி, அடுத்தது நந்தா மகோத்சவா, தீபாவளி, அன்னக்குடா, பட்டோத்சவா, பால்குட மாதத்தில் பாக்குன்னு ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. ஹோலி பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடப்படுது. டோலோத்சவா, ராமநவமி, அக்ஷய திருதை, அது தவிர பல்வேறு ரத யாத்திரைகளும் நடத்தப்படுது. கிருஷ்ணனை ஆடம்பரமாக அலங்கரித்து தின்பண்டங்கள் படைத்து ஒவ்வொரு நாளையும் திருவிழாவைப் போல் கொண்டாட வேண்டும் என்ற புஷ்டி மார்க்கத்தின் கொள்கைக்கு ஏற்ப இந்த அண்ணலும் தினம் தினம் கொண்டாடப்படுகிறான். அவனது பிறந்த தினமான ஜன்மாஷ்டமியில் இரவு முழுக்க பக்தர்கள் அவனை அலங்கரித்து ஊட்டி விளையாடி தாலாட்டு பாடி மகிழ்கின்றனர். காங்க்ரோலியின் கோவர்த்தன பூஜை மிகவும் புகழ்பெற்ற ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஆலயத்தில் பசுக்களையும் காளைகளையும் அலங்கரித்து அவற்றுக்கு உணவூட்டி அவைகளோடு சேர்த்து அண்ணலையும் கொண்டாடுகிறார்கள். தீபாவளிக்கு அடுத்த நாள் பால் பானைகள், இனிப்பு வகைகள், பாப்பட், பூரி, சப்ஜி மற்றும் ஏராளமான தின்பண்டங்கள் படைக்கப்பட்டு அன்னக்கூட் என்னும் அன்னத்திருவிழா கொண்டாடப்படுகின்றது. பஞ்ச துவாரகையில் ஒன்றாக அறியப்படும் காங்க்ரோலி பாலகிருஷ்ணன் பார்க்க பார்க்க பரவசத்தை அளிக்கின்றான். எப்படி செல்வது என்று பார்த்தால் சென்னையிலிருந்து அகமதாபாத் அல்லது உதய்பூருக்கு விமானத்தில் செல்லலாம். ரயில் வசதியும் இருக்கின்றது. உதய்பூரிலிருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் காங்க்ரோலிக்கு பேருந்துகள் அடிக்கடி இருக்கின்றது. பேருந்திலோ அல்லது காரிலோ பயணம் செய்து ஆலயத்தை அடையலாம்.
காங்க்ரோலியிலும் உதய்பூரிலும் தங்கும் விடுதிகளும் உணவு விடுதிகளும் ஏராளமாக இருக்கின்றது. மற்றொரு துவாரகை ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.